மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான நாளைக்கு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கையை பிடிச்சி நல்ல வேளை வந்துட்டேமா அப்படின்னு சொல்லி வள்ளியம்மா வந்து உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அதிகாரிங்க எல்லாம் சொல்கிறாங்க, சார் இப்போ தயவு செஞ்சு அவரை வெளில விட்டுருங்க அப்படின்னோடனே, முடியாதுமா, அப்படி விடணும்னா நீ வந்து உன் கைப்பட எழுதி கொடுத்தா தான் விடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து கெஞ்சினால வீரா வந்து கைப்பட எழுதி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மாறன் வந்து ரொம்ப அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு வீரா ஒரு செகண்ட் மனசில் லைட்டாக கவலைப்பட்டாலும் அடுத்த செகண்ட் வந்து மாறன் வந்து ஷர்ட்டெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி ஸ்டைலாக கெத்தாக வர்ற மாதிரி வந்தோன்னே இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு மனசில் வந்து நினச்சிட்டு கோவமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பக்கம் என்ன சார் இப்படி போட்டு அடித்து வச்சுருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமா அப்படின்னா, அவன் பண்ணது வேலைக்கு அவனை அடித்தது கம்மி தான், பேசாமல் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து அத்தை கிட்ட வந்து கேட்குறாங்க, அதை ஒரு 2000 ரூபாய் காசு இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு கேட்குறேன், கையில் கேட்குறத கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்தாங்க சார் என் கல்யாண ட்ரீட்டாக பிரியாணி சாப்பிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் திரும்பி வராங்க. இன்னும் என்னடா அடி ரொம்ப வலிக்குதாடா அப்படின்னு. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கூலிங் கிளாஸ் இருந்திருந்தால் கொஞ்சம் மாசாக இருக்கும், ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி குறையுது, மாலை சார் என் மாலையை கொடுங்க அப்படின்னு, இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை வந்து போட்டுக்கிறாப்புல. மாலையை போட்டுட்டு மாசாக வந்து நடந்து வரானு. டேய் இவ்வளோ கெத்தாலாம் நடந்து வந்தேன்னா அவள் வந்து கோவப்படுவாடா இன்னும் மேற்கொண்டு, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக அடக்க ஒடக்கமாக வா அப்படின்னோடனே வலிக்கிற மாதிரியே மெதுவாக நடந்து வரானே. இப்படி தான் வரணும் அத்தை, நிஜம்லேயே வலிக்குது, நான் நடிக்கலை, அப்புறம் ஏன் அவரை ஸ்டைல் பண்ணேன், அது சும்மா அவள் இருக்கான்ட்டு பண்ணேன், இப்போ அவள் இல்லை இல்லை உண்மையிலே வலி விற்கிது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. வந்தோடனே கரெக்டாக வந்து டே அவளை எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி அவள் கூட வீட்டுக்கு போய்ட்றா அப்படிங்கிற, அவள் ஏற்றுக்க மாட்டாளே பரவாயில்ல உண்ணாவிரதம் இருந்தாவது அவளை வந்து சமாதானப்படுத்து அப்படிங்கிற சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வந்துடுறப்ப வந்த வேகத்துக்கு வந்து ஆஹா இவர் வந்துட்டாரே, இவர் வந்து என்ன சொல்ல போகிறாரா அப்படிங்கிறப்ப வந்து வீரா வந்து திட்டுறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற, நான் உன்னை வந்து எவ்வளோ புத்திசாலியான பொண்ணுன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா நீ இப்படிப்பட்ட வேலையை பண்ணி வச்சிருக்க, அவன் வந்து திருந்தவே மாட்டாமா, அதனால தான் நான் வந்து அவனை வந்து உள்ளே தூக்கி வச்சேன், நீ வந்து அவன் மேலே பாவப்பட்டு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னோடனே, சார் நீங்கள் தப்பு நினைக்கிறது ரொம்ப தப்பு, நான் அவன் மேலே பரிதாபமும் படலை எதுவும் பண்ணலை, அவன் உங்களோட பையன், அவனை வந்து நான் ஏற்றுக்க போகிறதும் கிடையாது, அப்புறம் ஏம்மா நீ இப்படி பண்ண அப்படிங்கிறப்ப, இப்போ வேணால் நீங்கள் கோவத்தில் ஒரு முடிவு எடுத்துருக்கலாம், அவனுக்கு நாலு பின்ன வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் மொதல் ஆளாக துடிச்சு போவீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அச்சச்சோ விட்டுட்டோமேன்னு நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது, அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து அப்புறம் ஃபீல் பண்ண வேணாம், நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளியை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வீராவை பார்த்து சரி அவள் பின்னாடியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. பார்த்தோன்னா வந்து வீரா வந்து திரும்பி கூப்பிட்றாங்க, கூப்பிட்டோன்னே இங்கே வா அப்படின்னோடனே மெதுவாக நடந்தோன்னே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க வீரா. கூப்பிட்ட வேகத்துக்கு வந்து சொல்லு டார்லிங். என்னது டார்லிங்கா, நீ என்கிட்ட என்னடா சொன்ன அப்படின்னு. நான் 1000 சொல்லியிருப்பேன், இப்போ வந்து என்ன சொல்லணும்? அதானே உனக்கு வந்து பழசெல்லாம் வந்து எதுவுமே ஞாபகம் இருக்காது, நீ சொல்கிற வாக்கெல்லாம் வந்து நான் எவ்வளோ நம்பினேன், கடைசியில் இப்படி பண்ணிட்டேல்ல, உன்னை நம்பினது தப்பு அப்படின்னோடனே நீ என்ன சொல்கிறேன்னு புரியல அப்படின்னு. நீ என்கிட்ட என்ன சொன்ன, நீ வந்து என் மனசார வந்து என்னை வந்து நான் வந்து லவ் சொன்னதுக்கப்புறம் தானே தாலி கட்டுவேன்னு சொன்னேன். திடுதிப்புன்னு இப்போ வந்து சொல்லாமல் நான் உன்கிட்ட லவ் சொன்னேனா? இல்லவே இல்லைல்ல, நீ எந்த தைரியத்தில் என்கிட்ட வந்து தாலியை கட்டின அப்படின்னு கேட்குறாங்க. அது வேறு வழி இல்லை வீரா, நான் பண்ணது தப்புன்னு தான், பட் இருந்தாலும் சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி டிமாண்ட் பண்ணிருச்சு, உன்னை வந்து காப்பாற்றணுன்னா எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னோடனே வீரா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாரு, நான் ஒரே ஒரு ட்ரிப் பொறுமையாக சொல்கிறேன் கேட்டுக்க அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் எந்த ஜென்மத்துலேயும் உன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன், அது இனிமே வந்து என் மூஞ்சிலே முழிக்காத, நான் வந்து உங்கள் அப்பா கஷ்டப்படக்கூடாதுங்க ஒரே காரணத்துக்காக தான் உன்னை வெளியில் எடுத்தேன் தவிர உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக இல்லை, இனிமேல் என்னை பார்க்க வராத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து பின்னாடியே போயிடுறாங்க. ஆனால் வீரா போகிறதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் மறுபடியும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு நடந்து வராப்புல. அதை வந்து யாரும் கவனிக்கலை, வீராவும் சரி. இந்த பக்கம் கரெக்டாக வீரா வீட்டுக்குள்ளே வந்தோன்னே கண்மணி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து நீ எனக்கு வெளியில் அழைச்சிட்டு வந்ததே சுத்தமாக பிடிக்கல வீரா, அதுக்கு என்ன பண்ண முடியும், போதா குறைக்கு இப்போ வீட்டுக்கு வேறு அழைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு. என்ன வீட்டுக்கு வந்துடுறான், ஆமாம் வாசலில் நிற்கிறான் பாரு அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மாறன் வந்து மாசா நிற்கிறான். அதை பார்த்தோன்னே வந்து செம கோவத்தில் வராங்க வீரா. வந்தோன்னே வந்து வேட்டிக்கு மடித்து வச்சிருந்ததை கீழே இறக்கி விட்டுட்டு மாறன் வந்து செம மாதம் ஆக்ட் பண்ணாப்புலன்னு சொல்லலாம் அந்த சீனு. நான் தான் உன்னை வந்து பிடிக்கல பார்க்காதன்னு சொன்னேன்ல, எந்த தைரியத்தில் மறுபடியும் வந்து நீ வீட்டுக்கு வர, நான் வந்து இனிமே இங்கே பாரு மாறா, தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு மூஞ்சிலேயே முழிக்காத, நீ பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போகிற வழியை பாரு அப்படின்னோடனே, இல்லை வீரா நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளு அப்படின்னோடனே, உன் கூட நான் சேர்ந்து வாழ மாட்டேன், நீ எத்தனை நாள் இங்கே வீட்டு வாசலில் நின்னாலும் நான் வந்து உன்னை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே கண்மணி வந்து செம கடுப்பில் அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அப்போ தான் பிருந்தா ஓடி வந்துடுறாங்க. பார்த்தோன்னா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னமாம்மா இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க, எனக்கு மனசே கேட்கல அப்படின்னு. அழாத, சின்ன பிள்ளைங்கள்லாம் அழகக்கூடாது, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறது, உன் அக்காக்காக நான் வந்து இது கூட வந்து வாங்க மாட்டேன்னா என்ன, அவள் கழுத்தில் 3 முடிச்சு போட்டிருக்கிறது தான் நல்ல க்ரிப்பாக இருக்கும், அந்த தாலி வந்து என்னை நல்லபடியாக காப்பாற்றும், நீ தைரியமாக இரு, அவளுக்காக நான் இது கூட வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமா அக்கா வந்து கோவத்தில் இருக்கா மாமா, என்ன பண்ணுறது அப்படின்னா, அவள் கோவமாக தான் இருப்பாள், அதுக்காக நம்ம வந்து விட்டுற முடியுமா, எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக இருந்து அவள் மனசை மாற்ற முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வீராவோட அம்மா வந்துடுறாங்க. தம்பி எல்லாம் வந்து காலப்போக்கில் சரியாகும்பா, நீ இப்போதைக்கு இங்கே நின்று கஷ்டப்படாத, நீ கிளம்பு அப்படிங்கிறப்ப, எங்கே போகிறது அத்தை, விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப கண்மணி வந்துடுறாங்க. என்ன அவங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, சத்தம் போடாமல் பேசாமல் உள்ளே போங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. டக்குன்னு வந்து பிருந்தா வந்து முறைக்கிறாங்க கண்மணியை, நீ ஒன்றும் பார்க்காத கண்டுக்காத பேசாமல் போ அப்படின்னு சொல்லி கண்ணுலேயே மாறன் சைகை காட்டினதுனால அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் வந்து வாசல்லே நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ராமச்சந்திரன் வந்து அங்கே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே ராகவன் வந்து கேட்குறாங்க வள்ளி அவங்கக்கிட்ட, அத்தை என்னாச்சு அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லைடா, அவன் வந்து வீரா வந்து நல்லபடியாக வெளில அழைச்சிட்டு வந்துட்டா, பட் ஆனால் வந்து ஏற்றுக்கிட்டாளா, சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, அது எனக்கு என்னமோ தெரியலடா, அவன் வந்து பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன், இந்த பக்கம் வீட்டுக்கு வந்தால் வள்ளி வந்து ஆரத்தி எடுக்கணும் ரெண்டு பேரும் ஜோடியா அப்படின்னு சொல்லியிருக்கேன், என்னென்னு தெரில பார்ப்போம், மாறன் எப்படியும் சமாளிச்சிருவான்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து எல்லாம் வந்து ஒன்றால் வர்றது தான், நீ வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி பண்ணுற அப்படின்ட்டு ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. வீரா மனசை மாற்றி அவனை வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டா மட்டும் சரியாயிடுமா எல்லா பிரச்சனையும், அதெல்லாம் ஆகவே ஆகாது, அவனை ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல இந்த பக்கம். அதே சமயம் இங்கே வந்து கண்மணி வந்து வெளியில் வரலான்னு பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து மாறன் திண்ணையிலேயே அங்கேயே வாசலில் வீரா வீட்டு வாசல்லையே உட்காந்துட்டு அப்படி மாசாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகலான்னா அத்தை வந்து அந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ வேறு பசிக்குது, சரி தண்ணியாவது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்மணி வராங்க. கண்மணி வந்தோடனே தண்ணி கொடுங்க அண்ணி தயவு செஞ்சு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே மாறன் கை நீட்டி கேட்குறாங்க தண்ணி கொடுக்குற மாதிரி வந்துட்டு கடைசியில் வந்து திண்ணையில் வந்து தண்ணியை ஊற்றிடுறாங்க. சரி இந்த பக்கம் அழுக்காக இருக்குன்னு தண்ணி ஊற்றுறீங்களா, நான் இந்த பக்கம் வந்துக்கிறேன், எனக்கு இங்கே கொடுங்கன்னொன்னே அங்கேயும் தண்ணி கொடுக்காம தண்ணியை வந்து மறுபடியும் அங்கேயும் திண்ணையில் ஊற்றிட்டு போயிடுறாங்க. ஓ என்ன அவமானப்படுத்துகிறாங்களாமா, படுத்துட்டோம், இதான் வந்து தண்ணி ஊற்றி திண்ணையில் கூட உட்காரணும்னு இப்படி அசிங்கப்பட்டால் நான் வீரா விட்டுட்டு போயிடுவேனா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் மனசில் வந்து கோவில் கட்டி அவளை வந்து நல்லபடியாக கோபுரம் மாதிரி நான் வச்சுருக்கேன், நிச்சயமாக வந்து அவளை வந்து இந்த மாதிரி அவமானத்துக்காகலாம் விட்டுட்டு போக மாட்டேன். சரி ஈரமாக இருந்தால் மட்டும் என்ன, நல்லா வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு மாசாக யோசிக்கிறாப்புல.